மாமாவுடன் பதினைந்து வருட அந்தரங்க உறவு, இளம் பெண்ணுக்கு கணவன் வந்த பிறகு நடந்த அதிர்ச்சி. சமீபத்தில் மேகாலயாவில் நடைபெற்ற ஹனிமூன் மர்டரை தொடர்ந்து தற்பொழுது திருமணமான நாற்பத்தைந்து நாளிலேயே மனைவியால் கணவர் கொல்லப்பட்டு இருக்கிறார். பீகார் மாநிலம் அவுரங்காபாத்தில் முப்பது வயதுடைய குஞ்சா சிங் என்ற மணப்பெண்ணுக்கு இருபத்தி நான்கு வயது பிரியான்ஷு சிங்குடன் திருமணம் நடைபெற்று இருக்கிறது. திருமணமான எல்லா வீடியோக்களிலும் புகைப்படத்திலும் குஞ்சா சிங் பிரியான்ஷுவுடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் சிரிக்க சிரிக்க கணவன் பிரியான்ஷுவுடன் அருகில் இருந்த மனைவி குஞ்சா சிங் கூலிப்படையை வைத்து தன் கணவனை தானே கொலை செய்து இருக்கிறார். இந்த கொலைக்கு காரணம் தன் தாய்மாமாவுடன் குஞ்சா சிங்கிற்கு இருந்த பதினைந்து வருட திருமணத்தை மீறிய உறவுதான் என்று குஞ்சா சிங்கின் வாக்குமூலத்தில் சொல்லப்படுகிறது. முப்பது வயதான குஞ்சா சிங் ஐம்பத்தி இரண்டு வயதான தன் தாய்மாமன் ஜீவன் சிங் உடன் திருமணத்தை மீறிய உறவு இருந்திருக்கிறது. இதை அறியாத குஞ்சா சிங்கின் உறவினர்கள் அவருக்கு திருமண ஏற்பாடுகளை பார்க்க ஆரம்பித்து இருக்கின்றனர். ஆனால் திருமணத்தை ஒத்தி போட்டுக் கொண்டே இருந்த குஞ்சா சிங் ஒரு கட்டத்தில் வீட்டில் இருப்பவர்களின் அழுத்தத்தின் காரணமாக பிரியான்ஷுவை திருமணம் செய்து கொண்டு இருக்கிறார். ஆனால் திருமணம் நடந்த பிறகும் ஜீவன் சிங் உடனான உறவை தொடர்ந்து இருக்கிறார் குஞ்சா சிங். ஒரு கட்டத்திற்கு மேல் தன் தாய்மாமன் உடனான பழக்கத்தை நிறுத்த முடியாமல் தவித்து இருக்கிறார் குஞ்சா சிங். ஏனென்றால் பதினைந்து வருடங்களாக இந்த உறவு தொடர்ந்து இருந்திருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு காரணமான அப்பாவி கணவரை காலி செய்துவிட்டால் இருவரும் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்து ஜார்க்கண்ட் மாநிலம் கார்வா மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு பேரை கூலிப்படைகளாக நியமித்து தன் கணவரை போட்டுத் தள்ள திட்டம் தீட்டி இருக்கின்றனர் இருவரும். திருமணமான நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வாரணாசிக்கு தனியாக சென்று இருக்கிறார் பிரியான்ஷு. வாரணாசி சென்று திரும்பி வந்து கொண்டிருந்த போது எப்பவும் தன் மனைவி குஞ்சா சிங்கிற்கு போன் செய்து பேசுவது போல தான் எங்கே சென்றேன் என்றும் எங்கே வந்து கொண்டிருக்கிறேன் என்ற தகவல்களை மனைவியிடம் கூறியிருக்கிறார் பிரியான்ஷு. இந்த தகவல்களை கூலிப்படைகளிடமும் தன் தாய்மாமனிடமும் சொல்லிய குஞ்சா சிங் அவரை போட்டு தள்ள தயாராக இருக்கும்படியும் அறிவுறுத்தி இருக்கிறார். இதற்காக காத்திருந்த கூலிப்படைகள் சரியான நேரம் பார்த்து பிரியான்ஷுவை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். முதலில் இது கூலிப்படைகளால் நடந்த கொலை என்று நினைத்த அவுரங்காபாத் போலீசார் கொலை செய்தவர்களை கண்டுபிடித்து விசாரித்ததில் திருமணமான மனைவிதான் இந்த கொலையை செய்ய பணம் கொடுத்திருக்கிறார் என்ற தகவல் தெரிந்து அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அவுரங்காபாத் எஸ்பி அம்பரீஷ் ராகுல் கொடுத்த தகவலின் பேரில் குஞ்சா சிங்கை விசாரணைக்கு அழைத்த போலீசார் அவரிடம் விசாரித்து இருக்கின்றனர். விசாரணையின் முடிவில் உண்மையை ஒப்புக்கொண்ட குஞ்சா சிங் தன் தாய்மாமன் உடன் இருக்கும் திருமணத்தை மீறிய உறவினால்தான் தன் கணவனை கொலை செய்ய எண்ணினேன் என்ற உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவுரங்காபாத் போலீசாரால் கைது செய்யப்பட்ட குஞ்சா சிங் தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். குஞ்சா சிங்கிற்கு உதவியாக இருந்த தாய்மாமன் ஜீவன் சிங் தற்பொழுது தலைமறைவாகி இருக்கிறார் என்றும் அவரை போலீசார் தேடி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது.